Friends, நாம் வீட்டிலையே குழந்தைகளுக்கான cloth diapers எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஒரு காட்டன் டவல் எடுத்திருக்கிறேன். இது நார்மல் காட்டன் டவல் தான். இது ஆனால் கொஞ்சம் பெரிய சைஸு. உங்களுக்கு தேவைன்னா சின்ன சைஸ் எடுத்துக்கோங்க. இது அந்த பக்கமும் இந்த பக்கமும் இதே மாதிரி கொஞ்சம் மடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அளந்து பார்த்தீங்கன்னா அது 3 பங்காக இருக்கணும், அந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இப்போ 4 பக்கமும் நம்ம முக்கோணம் மாதிரி மடிக்க போகிறோம். நல்லா கரெக்டாக எக்ஸாக்டாக வச்சு மடிங்க, இல்லைன்னா குழந்தைக்கு அழுத்தலாம். 4 பக்கமும் இப்படி மடிக்க போகிறோம். நாம் இந்த 4வது பக்கத்தில் சின்னதாக ஒரு நூல் வைக்கலாம். இந்த நாடான்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம பாவாடைக்கு இருக்கும், அப்புறம் சுடிதார் பேண்ட்டில் இருக்கும், அதே மாதிரி ஒரு நாடா எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரிப்பன் கூட யூஸ் பண்ணிக்கிடலாம். இதே மாதிரி வச்சு மடக்கிடுங்க. அப்புறம் அதில் பாதி அளவுக்கு வர்ற மாதிரி பாருங்கள். இப்போ தெரியுதா அது 3 பங்கு நம்ம மடித்தது எதுக்காகன்னு. இந்த மாதிரி எடுத்துட்டு விரிச்சு விட்டுறலாம். இவ்வளோதான். நம்ம இதில் குழந்தையோட படுக்க வச்சு நம்ம கெட்டி விட்டுறலாம். அந்த பக்கமும் இந்த பக்கமும் கெட்டுறதுக்காக தான் அந்த கயிறு. நம்ம சேஃப்டி பின் வந்து அந்த அளவு சேஃப் இல்லை குழந்தைங்களுக்கு. ஏன்னா திடீர்னு திரும்புவாங்க, இல்லை யாராவது தூக்குவாங்க, அழுத்தலாம், தெரியாமல் கலண்டு வந்துடுச்சுன்னா ரொம்பவே கஷ்டம். அதனால் நம்ம இதே மாதிரி ஒரு கயிறு யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்போவுமே நமக்கு பெஸ்ட், நமக்கும் பெஸ்ட்டு, நம்ம குழந்தைங்களுக்கும் ரொம்பவே பெஸ்ட். எக்ஸ்ட்ரா அங்கேயுமா துணி இருந்துச்சுன்னா அதை லைட்டாக எடுத்து விட்ருங்க, ஏன்னா குழந்தைக்கு அழுத்தாமல் இருக்கும். இது வந்து சின்ன சைஸ்னால் மட்டும் இப்படி எடுத்துக்கலாம். பெரிய துண்டாக இருந்தாலும் இப்படி மடக்கிக்கிடலாம். சின்ன துண்டில் இது நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை கொஞ்சம் பெரிய குழந்தை அப்படின்னா நம்ம சைட்லலாம் மடிக்காமல் டேரெக்டாகவே இப்படி முக்கோணம் மாதிரி செஞ்சு, நம்ம எப்படி பண்ணோமோ அதே மெத்தடு தான், முக்கோணம் மாதிரி செஞ்சு நாடாக வச்சு இதே மாதிரி பண்ணிவிடுங்க. இது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும், லாங் சைஸாக இருக்கும். நீங்கள் இந்த திக்னஸ் பத்தலை அப்படின்னீங்கன்னா கொஞ்சமாக ஒரு பழைய துணி இருக்குல்ல, நம்ம காட்டன் துணிகள் இருக்கும்ல, காட்டன் சாரீஸ் இருக்கும், காட்டன் போர்வை இருக்கும், நைஸ் துணியை நீங்கள் நடுவில் கூட வச்சுக்கலாம். ஏன்னா குழந்தைங்க பெருசாக ஆக ரொம்ப அதிகமாக சுச்சு பண்ணுவாங்க. நான் இது ஒயிட்டில் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதே மாதிரி கலர் டவல்ஸில் யூஸ் பண்ணிங்கன்னா சும்மா கலர்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.